Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான விசேட மாதாந்த கொடுப்பனவு தொடர்பில் வெளியான சுற்றறிக்கை. முச்சக்கர வண்டி கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வீதியில் சென்றவர்களை வாளால் தாக்கியவரால் பரபரப்பு. பூந்தொட்டியில் உந்துருளி மோதி விபத்து, இருவர் பலி. ரயில் மீது கல்வீச்சு தாக்குதல். மேலும் 25 இந்திய மீனவர்கள் கைது. சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியான அறிவிப்பு. பாடசாலை மாணவிகளை தடுத்து வைத்து அச்சுறுத்திய இளைஞர்கள் கண்டியில் சம்பவம். கிருணிகாவை சந்திக்க சிறை சென்ற சஜித் பிரேமதாச. தொடர்பான விரிவான செய்திகள். அரசு சேவையின் நிர்வாக சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் 25,000 ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதுவரை கால சேவையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட விசேட கொடுப்பனவுக்கு பதிலாக சேவையின் கால அளவை பொருட்படுத்தாமல் 25,000 ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவாக வழங்குவதற்கு கடந்த 24ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த கொடுப்பனவு இலங்கை பொறியியல் சேவை, இலங்கை கட்டிடக்கலை சேவை மற்றும் இலங்கை நில அளவையாளர் சேவை அதிகாரிகளுக்கும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்னவின் கையொப்பத்துடன் அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை திறைசேரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த சுற்றறிக்கையின் விதிகள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மாதமும் எரிபொருள் விலையை திருத்தும் போது முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மக்களை ஏற்றி செல்லும் 2 லட்சம் முச்சக்கர வண்டிகளில் இதுவரை மீட்டர்கள் பொருத்தப்படவில்லை எனவும் ஓரிரு ரூபாய் செலுத்தினால் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் எரிபொருளின் விலையை குறைத்துள்ள போதிலும் முச்சக்கர வண்டிகளை பயன்படுத்தும் மக்களுக்கு அதன் பலனை வழங்குவதற்கான முறைமை தயாரிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தலங்கம பிரதேசத்தில் வாளொன்றுடன் வீதிக்கு வந்த நபரொருவர் வீதியில் பயணித்தவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இரவு தலங்கம பிரதேசத்தின் டென்சில் கொப்பேகடுவ மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் குடிபோதையில் இருந்ததாகவும் அவரது தாக்குதல்களால் 4 வாகனங்களும் மாகாண சபை கட்டிடமும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டுள்ளனர். கைதான சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். குருநாகல் தம்புள்ளை பிரதான வீதியில் கலேவெல பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட உந்துருளி விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளனர். கலேவெல நகரில் வீதியின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பூந்தொட்டியில் உந்துருளி மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காரியமடித்த மற்றும் லக்கல பகுதிகளைச் சேர்ந்த 39 மற்றும் 27 வயதுகளையுடைய இருவரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து ரம்புக்கனை நோக்கி பயணித்த ரயிலின் மீது தெமட்டகொடை பகுதியில் வைத்து கல்வீச்சு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:40 மணியளவில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது ரயிலில் அதிக பயணிகள் பயணித்துக் கொண்டிருந்ததோடு கல்வீச்சு தாக்குதலினால் ரயிலின் ஜன்னல் மற்றும் கதவு சேதமடைந்துள்ளன. எனினும் கல்வீச்சு தாக்குதலையும் மீறியும் ரயில் தொடர்ந்து தனது பயணத்தை மேற்கொண்டதாகவும் கூறப்படும் நிலையில் கல்வீச்சுக்கான காரணம் வெளியாகவில்லை. அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 25 இந்திய மீனவர்கள் இன்று திங்கட்கிழமை அதிகாலை இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையிலே 25 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களின் 4 படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கைதான 25 இந்திய மீனவர்களும் மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகளின் பின்னர் கடத்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினர் ஊடாக ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கண்டி பென்வில பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் 5 பாடசாலை மாணவிகளை தடுத்து வைத்த இளைஞர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற புலமை பரிசில் பரீட்சை செயலமர்வில் கலந்து கொண்ட 5 மாணவிகளை இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். புலமை பரிசில் பரீட்சை செயலமர்வு நிறைவடைந்த நிலையில் 10 வயதான 5 மாணவிகள் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது 17 வயது மதிக்கத்தக்க 3 பேர் மாணவிகளை இடைமறித்து தடுத்து வைத்துள்ளனர். இதன்போது குறித்த இளைஞர்களிடமிருந்து தப்பி செல்ல முயற்சித்த மாணவி ஒருவர் மீது இளைஞர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் மாணவிகள் வீடு திரும்பாததை அடுத்து மாணவியொருவரின் தந்தை தேடி சென்றபோது மாணவிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை அவதானித்து இளைஞர்களிடமிருந்து மாணவியை மீட்டுள்ளனர். இதன்போது மாணவிகளை தடுத்து வைத்திருந்ததாக கூறப்படும் இளைஞர்கள் அந்த இடத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து குறித்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதேச மக்கள் நேற்று மாலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் 3 இளைஞர்களில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மற்றைய சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். குறித்த மாணவிகள் தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்டதாக பரவிய செய்தி உண்மைக்கு புறம்பானது எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. இளைஞர்களை கடத்திய குற்றச்சாட்டில் சிறையில் உள்ள ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் நலம் விசாரிப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெலிகடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அவருடன் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் சட்ட விவகாரங்கள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக கூறப்படுகின்றது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிர் அமைப்பின் எதிர்கால விவகாரங்கள் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் அவருடன் கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.